ஒரு மரக்கிளையில் ஆணும் பெண்ணுமாக இரண்டு காகங்கள் கூடு கட்டி வாழ்ந்து வந்தன. அந்த காகங்கள் அம்மரக்கிளையில் நெடுநாட்களாக தங்கியிருந்தது. அந்த மரத்தில் இருந்த ஒரு பொந்துக்கு கரும்பாம்பு ஒன்று புதிதாக வந்து சேர்ந்தது. அந்த கரும்பாம்பு பெண் காகம் இடுகிற முட்டைகளையெல்லாம் ஒன்று விடாமல் குடித்து கொண்டிருந்தது. காகங்களால் இதை பொறுத்து கொண்டிருக்க முடியவில்லை. ஆண் காகம் தன் உயிர் நண்பனான நரி ஒன்றிடம் போய் யோசனை கேட்டது. அந்த பாம்பை கொல்வதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். அரசியாரின் குளியலறைக்கு பறந்து போ. அவர்கள் குளிக்கச் செல்லும் போது கழற்றி வைக்கும் நகைகளில் ஒன்றை கொண்டு வந்து பொந்தில் போட்டுவிடு. பிறகு என்ன நடக்கிறது என்று பார் என்றது நரி. காகம் அப்பொழுதே அரண்மனைக்கு பறந்து சென்றது. அரசி அப்போதுதான் நகைகளை கழற்றி வைத்துவிட்டு குளிக்கத் தொடங்கினார். காகம் போய் ஒரு நகையை கவ்வி கொண்டு பறந்தது. அரசி கூவினார். உடனே வேலையாட்கள் ஓடி வந்தார்கள். அரசி நடந்ததை கூறியதும் வேலையாட்கள் காகத்தை பின்தொடர்ந்து ஓடிச் சென்றனர். காகம் பறந்து வந்து பாம்பு இருந்த பொந்துக்குள் நகையை போட்டுவிட்டு வேகமாக பறந்து சென்றது. பின் தொடர்ந்து வந்த வேலைக்காரர்கள் இதை கண்டார்கள். உடனே வேகமாக ஓடி வந்து அந்த மரபொந்தை பிளந்தார்கள். உள்ளே இருந்து பாம்பு சீறி கொண்டு வெளியே வந்தது. அரண்மனை ஆட்கள் ஒருவன் தன் வாளால் அதை இரு துண்டுகளாக வெட்டி போட்டான். பிறகு வேலைக்காரர்கள் பொந்துக்குள் கிடந்த நகையை எடுத்துக்கொண்டு போய் அரசியிடம் கொடுத்தார்கள். அதன் பிறகு காகங்கள் எவ்விதமான கவலையும் இல்லாமல் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து மேலும் பல நாட்கள் இன்பமாக வாழ்ந்து வந்தன. சூழ்ச்சியினால் எதையும் எளிதாக முடிக்கலாம் என்பதற்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டாகும். நன்றி.